ஜுபைர் அப்படிங்கிறவங்க திருப்பூர்ல இருந்து கேட்குறாங்க, கருங்காலி மாலை அழகுக்காக பயன்படுத்தலாமா அப்படின்னு கேட்குறாங்க. கருங்காலி மாலையை நாம நம்ம வாழுகிற பகுதியில் அழகுக்காக பயன்படுத்த முடியாது. ஏன்னு கேட்டால் அது முழுக்க முழுக்கவே எல்லாருமே அதை ஒரு ஆன்மீக நம்பிக்கையின் அடிப்படையில் பயன்படுத்தி கொண்டிருக்கிற தருணத்தில் நாமும் இப்படி அணியும் பொழுது அது அது பொதுவான பார்வையில் இது அழகு என்ற தோற்றத்தை தராது. அது ஒரு சமூக பழக்கத்தில் ரெண்டு மாதிரியும் மக்கள் இருக்கிறாங்க அப்படின்னா அது தப்பில்லை. அது அழகுக்காகவும் பயன்படுத்தப்படும், ஆன்மீகத்துக்காகவும் பயன்படுத்தப்படும். அது அவரவர் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி யாரு எதுக்கு அணிஞ்சிருக்கிறாங்க என்பதையெல்லாம் பிரித்து அறிஞ்சு கொள்ள முடியாது. ஆனாலும் இது சமூக பழக்கம் அப்படின்னு இருந்துச்சுன்னா அதை நம்ம கண்டுக்க கண்டுக்க தேவையில்லை, நம்ம செய்யலாம். ஆனால் இது கருங்காலி மாலைங்கிறது முழுக்க முழுக்கவே அது அழகை தாண்டி அது ஒரு நம்பிக்கை, அதை அதை போட்டால் என்னென்ன மாதிரியான பலன்கள் ஏற்படுங்கிற நம்பிக்கை சார்ந்து தான் அணியப்படுகிறது, அது பேசப்படுகிறது, அதனுடைய பலன்கள் மக்கள் மத்தியில் பிரச்சாரம் செய்யப்படுகிறது. அப்போ அந்த தருணத்தில் நாமளும் அந்த மாதிரியான ஒரு மாலை அணிஞ்சோம்னு சொன்னால் அதே மாதிரி தான் நம்முடைய நம்மை பற்றியும் நம்ம நம்ம நமக்கு அப்படின்னு சொல்லிட்டாலும், ஏன் நம்பிக்கை எனக்கு அப்படின்னு சொன்னாலும் கூட பிறர் தேவையில்லாமல் என் மீது சந்தேகம் கொள்கிற வாசலையை நான் திறந்து வைக்கக்கூடாது. பிறர் தப்பான பாதைக்கு அவங்களே போட்டிருக்கிறாங்க, என்கிட்ட கேட்கல, என்கிட்ட கேட்காமலே என்னை பார்த்து அவங்க அவங்க என்ன தெரியாமலா செய்வாங்க அப்படின்னு நினைச்சிட்டு போறதுக்கான வாய்ப்பெல்லாம் உண்டு இல்லை. அப்ப அப்படி என்னையும் அறியாமலே சில பேரை கைட் பண்ணி விடுவதற்கான, தப்பாக வழிநடத்தி விடுவதற்கான வாய்ப்புகள் சாத்தியக்கூறுகள்லாம் இருக்கிற பகுதியில அதை நாம தவிர்த்து கொள்ள வேண்டும். அப்படியான சூழலே இல்லை. அது பல மாதிரி பயன்பாட்டுக்கு வரும், அழகுக்கும் வரும், ஆன்மீகத்துக்கும் வரும், பல மாதிரி இருக்கும். பூ வைக்கிறாங்க பூ வைக்கிறாங்க பூ வந்து அழகுக்கும் வைக்கப்படுகிறது, பூ என்பது நம்பிக்கை சார்ந்து வைக்கப்படுகிறது. அப்ப இது நம்பிக்கை சார்ந்த பூவா என்ன பூ என்று யாரும் குழம்பிக்கிட்டு இருக்க வேண்டிய சூழல் இல்லை. ரெண்டுக்கும் பயன்படுத்தப்படுகிற ஒன்றை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டா பிரச்சனை இல்லை. முழுக்க முழுக்க அதுதான் நம்பிக்கை தான் இருக்குதுங்கிற இடத்துல நான் வேற நோக்கத்துக்கு செய்யறேன்னு சொல்லி சொன்னாலும் அது ஒரு தப்பான செய்தியாக சமூகத்துக்கு போயிடுங்கிற காரணத்தினால நாம அதை தவிர்த்து கொள்ளத்தான் வேண்டும்.